வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் உடல்நிலை சீராக இருப்பதாக வைத்தியசாலை தகவல். முன்னெச்சரிக்கையாகவே தீவிர சிகிச்சை பிரிவிற்கு அனுமதித்துள்ளதாகவும் தெரிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ள தமிழரசு கட்சி பிணை மறுப்பது தவறு எனவும் சுட்டிக்காட்டு. ரணிலின் செயலாளரும் கைதாக வாய்ப்பு, விசாரணைகள் முன்னெடுப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுடன் கைகோர்த்துள்ள பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இன்று முக்கிய கலந்துரையாடல். வடக்கில் வீழ்ச்சியடைந்து செல்லும் கல்வி, பொறுப்புகளை நிறைவேற்றாத கல்வி அதிகாரிகள் மீது நடவடிக்கை. தவெக மாநாட்டிற்கு சென்ற மூன்று தொண்டர்கள் உயிரிழந்துள்ள சோகம், இரங்கல் வெளியிட்டுள்ள விஜய்.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை சீராக இருப்பதாக கொழும்பு தேசிய மருத்துவமனை உறுதிப்படுத்தியுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க இதனை தெரிவித்துள்ளார்.
வயது காரணமாக அவரது இரத்த அழுத்தம் சற்று அதிகமாக உள்ளது எனவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மட்டுமே அவரை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றியுள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆபத்தான நிலையில் இல்லை என்றும் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை கிடைக்காததன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய மருத்துவ மதிப்பீடுகளை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க நேற்று தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் அவர் முதலில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
ரணில் விக்ரமசிங்க சார்பாக ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகள் இன்று கொழும்பில் விசேட ஊடக சந்திப்பை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த ஊடக சந்திப்பில் பங்கேற்க உள்ளனர். கொழும்பில் உள்ள பிளவர் வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம் இது தொடர்பாக விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல, நாடாளுமன்ற உறுப்பினர்களான தயாசிரி ஜெயசேகர, மனோ கணேசன், பி திகாம்பரம், ரிசாட் பதியுதீன், ரவூப் ஹக்கீம் ஆகியோரும் ருவான் விஜயவர்தன, அகிலவிராஜ் காரியவசம், வஜிர அபேவர்தன, சகல ரத்நாயக்க, சுகீஸ்வர பண்டார மற்றும் பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆகியோரும் இதை ஆதரிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்த முடிவு தவறானது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைதளத்தில் பதிவிட்டு இதனை தெரிவித்துள்ளார்.
அனைத்து நாட்டு தலைவர்களும் தங்கள் பதவிக்காலத்தில் செய்யப்பட்ட கடுமையான குற்றங்களுக்காக வழக்கு தொடரப்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்த முடிவு தவறானது என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றத்திற்கான பிணை மறுக்க வேண்டிய நேரமும் வலியுறுத்தலும் கேள்விகளை எழுப்பியதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் வெளிநாட்டு பயணத்தை தடை செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சட்டத்துறைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கலிங்க ஜெயசிங்க இதனை தெரிவித்துள்ளார்.
கோட்டை நீதவான் நிலபுலி லங்காபுரவால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் ஏகநாயக்க வெளிநாடு செல்வதை தடை செய்ய குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு அறிவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் சமன் ஏக்கநாயக்க ஜனாதிபதியின் செயலாளராக பதவி வகித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு துறைக்கு அழைக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஏக்கநாயக்கவும் அழைக்கப்பட்டிருந்தார். மேலும் அரச நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசாரணைகள் நடைபெற்று வருவதால் அவரது கைது விடயம் குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது என்று இதன்போது கலிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டது என்பதை பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சக்தி தனக்கு வெளிப்படுத்தியதாக அரசாங்கத்திற்கு ஆதரவான ஊடகரான சுதத் லகஸ்ரீ கூறியதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அவர் கைது செய்யப்படுவார் என குறித்த அரசாங்கத்துக்கு ஆதரவான ஊடகரான சுதத் திலகசிறி வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க தற்போதைய அரசாங்கத்தால் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டதாகவும் அதனாலேயே முன்கூட்டியே தகவல் வெளியாகியுள்ளது எனவும் பல எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் எழுந்தன. அத்துடன் குறித்த அரசாங்கத்துக்கு ஆதரவான ஊடகர் சுதத்த திலகசிறி மீது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று பிரபஞ்சத்திலிருந்து தனக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில் தான் இந்த தகவலை வெளியிட்டதாக சுதத்த திலகசிறி கூறியதாக செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் சுதத்த திலகசிறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது சட்டம் அனைவருக்கும் சமமானது என்பதை உறுதிப்படுத்துகிறது என்றும் குறிப்பிட்டதாக அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி anura kumara dissanayake தரப்பிலிருந்து இது தொடர்பாக தனக்கு எதுவித தகவலும் வழங்கப்படவில்லை என்றும் சுதத்த திலகசிறி காணொலியொன்றில் கூறியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்ச்சைக்குரிய வெளிநாட்டு பயணத்திற்காக செலவிடப்பட்ட பணம் பாதீட்டின் கீழ் ஜனாதிபதியின் செலவுகளுக்காக ஒதுக்கப்பட்ட தொகையாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் இணைந்து இவ்வாறு ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதியாக இருந்தபோது ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட இந்த பயணத்துக்காக செலவிட்ட பணம் ஜனாதிபதியின் செலவுக்காக ஒதுக்கப்பட்ட பணமே எனவும் வேறு ஒதுக்கத்தில் அல்லாத பணம் அல்ல என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த செலவுகள் தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் அலுவலகம் கணக்காய்வுகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கணக்காய்வு தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலும் கூட அவ்வாறான பிரச்சினைகள் குறித்து எந்தவித குறிப்புகளும் இடம்பெறவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் கல்வியில் மாற்றத்தை விரைவாக ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு அனைத்து கல்வி அதிகாரிகளுக்கும் உள்ளது என வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். தங்களின் பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றாத கல்வி அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் கல்வி பின்தங்கி சென்று கொண்டிருக்கும் நிலையில் ஆளுநர் நா. வேதநாயகன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த ஆளுநர் ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் அந்தந்த வலய கல்வி பணிப்பாளர்களே பொறுப்பானவர்கள் எனவும் வலயங்களில் காணப்படும் பாடசாலை அதிபர்களின் செயற்பாடுகள் அதிருப்தி அளிக்கும் வகையில் இருந்தால் அவர்களை மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நன்றாக அர்ப்பணிப்புடன் வேலை செய்யும் அதிபர்களை பாராட்ட வேண்டிய பொறுப்பும் கடப்பாடு வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு உள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். ஒவ்வொரு பாடசாலைகளின் வளர்ச்சி அந்த பாடசாலையின் அதிபரையே சாரும் எனவும், எனவே அந்தந்த சமூகத்துக்குரிய பொறுப்புகளை அந்தந்த பாடசாலை அதிபர்களே ஏற்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர்கள் சில பாடசாலைகளில் தேவைக்கு மேலதிகமாக இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர்களை தேவையுள்ள பாடசாலைகளுக்கு உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தங்களின் பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றாத வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பவத்தில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முப்பத்தேழாவது காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை உத்தியோகபூர்வமாக சந்தித்துள்ளார்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் முப்பத்தி ஏழாவது காவல்துறை மாதிபராக நியமிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை உத்தியோகபூர்வமாக சந்தித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரியும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாளைய தினம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடவுள்ளதாக ஸ்ரீலங்கா அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நாடு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பமாகும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வைத்திய அதிகாரிகளின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்ள அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் திட்டமிடப்பட்டுள்ளது.
தவெக மாநாட்டிற்கு சென்ற மூன்று தொண்டர்கள் உயிரிழந்துள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் உயிரிழந்த மூன்று தொண்டர்களுக்கு தவெக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
தீராப்பற்று கொண்ட கழக தோழர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம் பகுதி கழக நிர்வாகி பிரபாகரன், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி கேம்ப்லைன் ரித்திக் ரோசன், விருதுநகர் மாவட்டம் இனாம் கரிசல்குளம் கிளைக்கழக நிர்வாகி காளிராஜ் ஆகியோர் மதுரையில் நடைபெற்ற மாநாட்டிற்கு முன்பும் பின்பும் காலமான செய்தியறிந்து மிகுந்த மனவேதனை அடைந்துள்ளேன் என தவெக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவித்துள்ளார். கழகத்திற்கான இவர்களது பற்றுறுதியும் பங்களிப்பும் என்றென்றும் நம் நினைவில் நிற்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் விரும்பிய இலட்சிய சமுதாயத்தை நாம் படைத்து காட்டுவோம் எனவும் கழக தோழர்களை பிரிந்து வாடும் அவர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தவெக உறுதுணையாக இருக்கும் எனவும் அவர் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் உடல்நிலை சீராக இருப்பதாக வைத்தியசாலை தகவல். முன்னெச்சரிக்கையாகவே தீவிர சிகிச்சை பிரிவிற்கு அனுமதித்துள்ளதாகவும் தெரிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ள தமிழரசு கட்சி பிணை மறுப்பது தவறு எனவும் சுட்டிக்காட்டு. ரணிலின் செயலாளரும் கைதாக வாய்ப்பு, விசாரணைகள் முன்னெடுப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுடன் கைகோர்த்துள்ள பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இன்று முக்கிய கலந்துரையாடல். வடக்கில் வீழ்ச்சியடைந்து செல்லும் கல்வி, பொறுப்புகளை நிறைவேற்றாத கல்வி அதிகாரிகள் மீது நடவடிக்கை. தவெக மாநாட்டிற்கு சென்ற மூன்று தொண்டர்கள் உயிரிழந்துள்ள சோகம், இரங்கல் வெளியிட்டுள்ள விஜய்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.